ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் கடைசி பாடல், அதாவது ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பாசவினை கெட பரம்பொருளான சிவபெருமானை பணிய வேண்டும் என்று கூறிவிடக் கூறுகிறார். இதோ அந்த பாடல். திருமன்னும் சத்புத்திர மார்க்கசரியை உருமன்னி வாழும் உலகத்தீர் கேள்மின் கருமன்னும் பாசம் கைகூப்பத் தொழுது இருமன்னும் நாள்தோறும் இன்புற்று இருந்ததே. திருமன்னும் சத்புத்திர மார்க்கசரியை, முக்தியாகிய பேரின்பத்தை தரவல்லது இந்த சத்புத்திர மார்க்கத்தில் இருக்கின்ற வழி, அதாவது சரியையாகிய புற பூஜை. எனவே ஒருவன் நிவாழும் உலகத்தீர் கேள்மின், அவரவர் செய்த வினைக்கு பயனுக்கு ஏற்றபடி உயிர்களை சுமக்கின்ற இந்த உடல் உருவம் அடைகின்ற உலக மக்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அவரவர் செய்த வினை பயனுக்கு ஏற்ப உயிர் சுமக்கும் உடலுருவம் அடைகின்ற உலக மக்களை கேட்டுக்கொள்ளுங்கள். என்ன கேட்க வேண்டும்? கருமண்ணும் வாசம் கை கூப்பத் தொழுது இருமன்னும், கரு எடுக்கும் பிறவியின் பாசத்துயர் கெட வேண்டும் என்றால் நாள்தோறும் இன்புற்றிருந்ததே. நாள்தோறும் இறைவனை தொழுதபடி இருங்கள், அதன் மூலம் இன்புற்று இருங்கள். இதுவே மிகச்சிறந்த வழி. நம்முடைய பாசவினைகள் கெட பரமனை பணிவதே சிறந்த வழி என்றார். இதைத்தான் அவர் திருமன்னும் சத்புத்திர மார்க்க சரியை ஒரு மன்னி வாழும் உலகத்தீர் கேள்மின் கருமண்ணும் பாசம் கைகூப்பத் தொழுது இருமண்ணும் நாள்தோறும் இன்புற்றிருந்ததே. அவரவர் செய்த வினை பயனுக்கேற்ப உயிர்களை சுமக்கின்ற இந்த உடல் உருவம் அடைகின்ற உலக மக்களே கேட்டுக்கொள்ளுங்கள். முக்தியாகிய பேரின்பத்தை தரவல்லது சத்புத்திர மார்க்கத்தின் வழி, அதாவது சரியையாகிய புற பூஜைகள். எனவே கரு எடுக்கும் இந்த பிறவியின் பாசத்துயர் கெடுவதென்றால் நாள்தோறும் பரம்பொருளான சிவபெருமானை தொழுதுபடி இருங்கள். இதன் மூலம் நீங்கள் இன்புற்று இருப்பீர்கள் என்று உறுதிபடக் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.